Caesarean அப்புறமா நார்மல் டெலிவரி சாத்தியமா? அதாங்க VBAC, vaginal birth after caesarean section. யாருக்கெல்லாம் பண்ணலாம், யாருக்கெல்லாம் பண்ணக்கூடாது? ஒரு பிரெக்னென்ட் விமனை விபேக்கு செலக்ட் பண்ணணும்னாலே சில கண்டிஷன்ஸ் அண்ட் கிரைட்டீரியா இருக்குங்க. ப்ரீவியஸ் பிரெக்னன்சில எதுக்காக சிசேரியன் பண்ணாங்க, என்ன டைப் ஆஃப் இன்சிஷன் யூஸ் பண்ணாங்க, அந்த சிசேரியன்ல ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சா, prior history of vaginal delivery எதுவும் இருக்கா, ஒரு பிரெக்னன்சிக்கும் ரெண்டாவது பிரெக்னன்சிக்கும் நடுவுல ஏதாவது கேப் இருக்குங்களா, இந்த பிரெக்னன்சில ஏதாவது மெடிக்கல் அண்ட் ஆப்ஸ்டெட்ரிக் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குதா, பேபியோட சைஸ் ஆவரேஜா இருக்குதா, பேபி வந்து தலை கீழே தான் இருக்கா இல்ல மேல இருக்குதா, இடுப்பெலும்பு ரொம்ப குறுகலா இருக்குதா, அம்மாக்கு ப்ரிஃபரன்ஸ் இருக்குதா விபேக் பண்றதுக்கு. அடுத்தது ஹாஸ்பிட்டல் பொறுத்தவரை ஏதாவது எமர்ஜென்சியா டேக்கிள் பண்ணக்கூடிய வசதிகள் இருக்குதா, எனி டைம் ஆப்ஸ்டெட்ரிஷியன், அனஸ்தட்டிஸ்ட், பீடியாட்ரிஷியன் அவைலபிளா இருக்காங்களா, பேபி அண்ட் மதரை மானிட்டர் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம டிசைட் பண்ணுவோங்க. யார் யாருக்கெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சிசேரியன் அப்போ உங்க யூட்ரஸ்ல வெர்டிக்கலா இன்சிஷன் போட்டிருந்தாங்கன்னா, இல்லாட்டி ஏற்கனவே ரெண்டு சிசேரியன் ஆயிருக்குன்னா, தலை கீழே இல்லாம மேல இருக்கிறது, இல்ல வேற ஏதாவது பொசிஷன்ல இருக்கிறது, மெடிக்கல் ஆர் ஆப்ஸ்டெட்ரிக் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, ஏற்கனவே யூட்ரஸ்ல ஏதாவது சர்ஜரி பண்ணியிருக்காங்க, இல்ல ப்ரீவியஸாவே வந்து இடுப்பெலும்பு குறுகலா தான் இருக்கு, இந்த மாதிரிலாம் கண்டிஷன்ஸ் இருந்தா நாங்க கட்டாயம் சஜஸ்ட் பண்ண மாட்டோங்க. ஏன் வந்து இந்த விபேக் இவ்வளோ ரிஸ்க்னு பாத்தீங்கன்னா, யூட்ரைன் ரப்சர், அதாவது யூட்ரஸ் கிழிஞ்சு அதனால கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணக்கூடிய சான்சஸ், இல்லாட்டி அம்மாவையும் குழந்தையும் இழக்கக்கூடிய சான்சஸ்மே இருக்குங்கிறதுனால இந்த விபேக்கை கிட்டத்தட்ட ஆப்ஸ்டெட்ரிஷியன்ஸ் நைட் மேர்னே நாங்க சொல்லுவோம். ஆஸ் அ கைனகாலஜிஸ்டா கன்வீனியன்ஸா சேஃப்டியான்னு கேட்டீங்கன்னா, we'll choose safety.